ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் எம்ஆர் மயோ. நாங்கள் இன்றைக்கு திரும்பியும் ஈஸ்வரி ஆடையத்துக்கு வந்திருக்கிறோம். வந்து இன்றைக்கு வந்து இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் நியூ மாடலான உடுப்புகள் நிறைய வந்திருக்குது. இப்போ அதை இந்த பதிவு ஒன்றை த உங்களுக்கு தாரக்காக தான் வந்திருக்கிறோம். முதல்ல வந்து பார்த்தோம்னா இதில் சொப் சாரி வந்திருக்கு. வந்து இது சம்பந்தமாக நாங்கள் கடை உரிமையாளர்கிட்ட கேட்போம், இது என்ன மாதிரி, இது இந்த விலையில என்னன்னு சொல்லி கடை உரிமையாளர்கிட்ட கேட்டுக்கொள்வோம். வணக்கம் ஐயா,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த சாரிகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த சாரியை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். இந்த சாரி இப்போ புதுசாக வந்திருக்கு, நேற்று தான் வந்தது. உங்களுக்கு இந்த இந்த பெறுமதியெல்லாம் இருபத்தஞ்சி யூரோ யூரோ யூரோவுக்கு தரலாம். நீங்கள் ரெண்டு மூன்று அப்படி குரூப்பாக எடுக்கும் பட்சத்தில் ஒரு மாடலில் ஆறு சாரி இருக்குது. உங்களுக்கு ஆறு சாரியும் எடுத்தால் இன்னும் ஒரு விலக்களிவோட உங்களுக்கு தரலாம், நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நான் வீட்டில் வச்சு விற்கிறபடியால் நான் கடை மாதிரி விலை பேசுகிறேன் இல்லை. உங்களுக்கு எது வேணுமோ அதை நாங்கள் விலை குறைஞ்ச இது பெறுமதியில் உங்களுக்கு தாரத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் வாருங்கள், எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வேணுமெண்டா நான் ஒரு சாரியை விரித்து காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் சில நேரம் அதை பார்த்துட்டு நீங்கள் வரலாம். இதான் இந்த சாரி. இந்த ஒவ்வொரு மாடலும் ஒரு ஒரு மாடல் இந்த சாரி இந்த இப்படி இருக்குது. இது ப்ளவுஸுக்கு வரும். இது உங்களுக்கு சாரி உடம்பு உட உடலுக்கு வரும். இது இப்படி வரும் உடலுக்கு இந்த டிசைனோட வரும். மற்றது உங்களுக்கு தாவணி இப்படி வரும். தாவணி இந்த இந்த டிசைனில் வரும். இதில் அஞ்சாறு கலர் ஆறு கலர் கிட்ட இருக்குது. வித்தியாசம் வித்தியாசமான டிசைனில் இருக்குது. நீங்கள் வேணுமென்றால் நீங்கள் வந்தீங்கன்றால் ஒரு சாரியில் ஆறு இருக்குது. உங்களுக்கு குரூப்பாக வேணுமென்றாலும் வேண்டிக் கொள்ளலாம். அப்படி வேண்டும் பட்சத்தில் உங்களுக்கு விலையை குறைச்சி நாங்கள் தருவோம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கலரில் வந்து இருக்குது. கடை அங்கிள் சொன்ன மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வகையான ஒரே மாடலில் நாலஞ்சு சாரியல் இருக்கு வந்து எல்லா கலர்லையும் வந்து நீங்கள் உங்களோட வைபவங்களுக்கு வந்து குரூப்பாக வந்து எல்லாரும் ஒரே மாதிரி உடுக்குறேன்டா நீங்கள் இப்படி எடுத்துக்கொள்ளலாம். இதில் நாங்கள் இன்னொரு சாரி எடுத்து வச்சுக்கோம். சிவத்த கலர் மயந்தா கலர் மாதிரி ஒன்று இருக்குது, நல்ல கலராக இருக்குது. நாங்கள் இதே முருக்கா ஓப்பன் பண்ணி காட்டுறோம் உங்களுக்காக. இந்த மாடலும் வந்து இன்னும் நல்லா இருக்குது, கண்ணுக்கு குளிர்மையாக செந்தளிப்பாக இருக்குது. அதையும் பாருங்க.
இது உங்களுக்கு ப்ளவுஸுக்கு வரும். இது உங்களுக்கு தாவணிக்கு வரும். மற்றது உடல் ஃபுல்லாக இப்படி வரும்.
இதே மாதிரி பல வர்ண கலர்ல பல வெவ்வேறு மாடல்ல வந்து இருக்குது வந்து.
இது
அப்ப நீங்களும் வந்து இந்த இடத்துக்கு வாங்கோ. நாங்க உங்க வீடியோ கடைசியில அட்ரஸையும் போன் நம்பரையும் சேர்த்துக்கொள்றோம் வந்து. இது வீட்டுல செய்யறபடியா நீங்க வரக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அவரு கால் பண்ணி சொன்னீங்கன்னா அவர் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆயத்தமா தயாரா வச்சிருப்பார். நீங்க என்ன நடுக்க போறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவர் ரெடியா இருப்பார். அப்ப நீங்க உங்களோட நேரத்தை மிச்சப்படுத்தி உங்களுக்கு திருப்தியான முறையில எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் இன்னும் நிறைய உடுப்புகள் வந்திருக்கு. நாங்கள் அடுத்தடுத்த உடுப்பையும் பார்ப்போம். இப்போ இப்போ அடுத்தா வந்து பார்த்தோம்னு சொன்னால் நியூ மாடலான சல்வார் ஐட்டம் வந்திருக்கு வந்து. இதில் வந்து புது மாடலில் புது பல வகை கலரில் இருக்கு வந்து. அதோட வந்து இதில் சைஸ்ன்னு பார்த்தோம்னு சொன்னால் எஸ்ஸில் இருந்து அஞ்சு அஞ்சு எக்ஸ்எல் மட்டும் இருக்கு வந்து. எல்லா விதமான சைஸ்லையும் எல்லா கலர்கள்லையும் இருக்கு. இதுதான் இப்போத்தைய புது மாடல். எல்லா வகையான ஃபங்க்ஷன்களுக்கும் போடக்கூடியமான நல்ல ஒரு வகையான ஒரு சல்வார் தான் வந்து. இதை நாங்கள் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. ஒருக்க பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
இது நீங்கள் பார்க்குறது எல்லாம் சல்வார் மாடல் தான். த்ரீ பீஸ் செட்டில் வரும். இது டொப் வரும் உங்களுக்கு இப்படி. இதே மாதிரி இதோட சேர்ந்து உங்களுக்கு பேண்ட்டு வரும். பேண்ட்டும் சில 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 உடுப்புகளுக்கு கீழே வேர்க்கோட வரும். இது வேர்க் இல்லாமல் வந்திருக்குது. அதோடு ஒரு சேர்த்து ஒரு ஷால் வரும் உங்களுக்கு, பூ பூ போட்ட ஷால். அப்போ உங்களுக்கு இது உங்களுக்கு கிட்டத்தட்ட இது உங்களுக்கு முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு எல்லாம் வரும் விலை. இந்த விலை முப்பத்தெட்டு யூரோ கிட்ட வரும். நீங்கள் வந்து பார்க்கலாம் பல விதமான மாடல்கள். ஆனால் துணி மட்டும் நல்லா இருக்கும். இது ஒரு சில்க் துணி, நல்லா இருக்கும். இது கொட்டன் அல்ல, ரயோன் அல்ல, இது சில்க் துணி. உங்களுக்கு பட்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இது இது கடை வழியாக நீங்கள் இந்த விலைக்கு வேண்ட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா இதை பார்த்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் இங்கே இது ஒரு கலர் இருக்குது, இந்த இதே கலரில் இருக்குது, இதே டிசைனில் இருக்குது. இது இதில் உங்களுக்கு ஃபோட்டோ வேணுமென்றால் இதில் காட்டலாம் உங்களுக்கு ஃபோட்டோ. இப்படி இந்த இதுதான் ஃபோட்டோ, இது இந்த ஃபோட்டோ. நீங்கள் வேணுமென்றால் இதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் உங்களுக்கு விலை மலிவாக தான் இருக்குது. முப்பத்தெட்டு யூரோ உங்களுக்கு மலிவாக தான் இருக்கும். ஆனால் துணி நல்லா இருக்கும். நீங்கள் நம்பி வரலாம். நீங்கள் கூட கூட ரெண்டு மூணு எடுக்கும் பட்சத்தில் பிறகு நாங்கள் விலையில குறைச்சி தரலாம். பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்காண்டி நாங்கள் வச்சிருக்கிறோம். பாருங்கள், தாருங்கள், வந்து பெற்றுக்கொள்ளுங்கள்.
இப்போ இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் பல வகையான கலரில் வந்து கண்ணை குத்துறமாயி நல்லா ஜொலிப்பாக இருக்கு வந்து. நாங்கள் இன்றைக்கு எதேச்சியாக வேறு ஒரு உடுப்பு தான் எடுக்கிற இந்த கடைக்கு வந்து நாங்கள் கடைசியில் பார்த்தா இதே ஒன்று எடுக்கணும் போல தான் இருக்குது. சரி, நாங்கள் இந்த வீடியோ பதிவை முடிச்சுட்டு நாங்கள் கடைசியாக எடுத்துகிட்டு போகணுன்னு பார்க்குறோம். இதில் பல வகையான கலரில் இருக்கு வந்து. உங்களுக்கு வைபவங்களுக்கு நீங்கள் செட்டாக தேவைன்னு சொன்னால் கூட நீங்கள் அவங்ககிட்ட ஆல்ரெடி கேட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கலரில் வந்து எடுத்து தருவாங்க. சரி, நாங்கள் மேலே நிறைய நிறைய உடுப்புகள் வந்திருக்கு. நாங்கள் அடுத்தடுத்த உடுப்புகளையும் தொடர்ச்சியாக பார்ப்போம். இப்போ அடுத்தா வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதில் லெஹங்கா ஐட்டம் வந்திருக்கு வந்து. நல்ல நிறைய கலரில் வந்திருக்குது. எல்லா ஃபங்க்ஷன்களுக்கும் போடக்கூடியமான ஆடம்பரமான ஆனால் விலை குறைஞ்ச அளவில் இருக்கு வந்து. இது இந்த விலை வந்து முப்பத்தெட்டு யூரோ தான் வந்து. இது வந்து நல்ல ஒரு ஒர்க்கில் இருக்கு. நாங்கள் உங்களுக்கு விரிச்சு காட்டுறோம். எல்லா கலர்லையும் இருக்கு வந்து. நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ ஒன்று உதாரணத்துக்கு இது நல்ல கலரா இருக்கு வந்து. இது இருக்கும் உங்களுக்காக விரிச்சு காட்டுறோம். சரியா?
நாங்கள் வேணுமெண்டா ஒன்றை ஓப்பன் பண்ணி காட்டலாம் உங்களுக்கு. நீங்கள் விரும்பி விரும்பினா அதை பார்த்துட்டு வந்து எடுக்கலாம் தானே. உங்களுக்கு பிடிச்ச கலரில் வந்து எடுக்க எடுத்துக்கொள்ளலாம். இது இது மஜந்தா கலர், ஒரு ரெட்டுக்கும் மஜந்தாக்கும் சம்மந்தப்பட்ட கலர் தான். இந்த இப்படி இருக்குது. இதுக்கு உங்களுக்கு ப்ளவுஸும் படியான ஒர்க் கூட வரும். ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த இப்படித்தான் ப்ளவுஸும் ஒர்க் பண்ணி வரும். இது தாவணியோட வரும். இது உங்களுக்கு ப்ளவுஸு ஒர்க் பண்ணி வரும். இந்த ஒர்க்கோட வரும்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கே ஒரு நல்ல ஒரு கலராக இருக்குது வந்து. பொம்பளை பிள்ளைகளுக்கு ஏற்ற நல்ல ஒரு கலர் வந்து. இதில் வந்து ப்ளவுஸ் வந்து ஒர்க் பீஸாகவே இருக்குது. இதில் வந்து ஒர்க் பண்ணி இருக்கு. அதோட இந்த துணியை வந்து பார்க்க வந்து இது என்ன சொல்ற மிகவும் ஆடம்பரமாக இருக்கு. ஆனால் வெளியே பார்க்க எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. எந்த ஒரு இடத்துலையுமே கிடைக்காத அளவுக்கு வந்து முப்பத்தெட்டு யூரோ கிடைக்குது வந்து உங்களுக்கு. எல்லா ஃபங்க்ஷன்களுக்கு நீங்க நார்மல் ஃபங்க்ஷன்ல இருந்து எல்லா ஃபங்க்ஷனுக்குமே உடுக்கக்கூடிய அளவு ஆடம்பரமா இருக்கு வந்து. எனவே நீங்க இந்த இடத்துக்கு வாங்கோ, வந்து நேரா பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும். அந்த கலர்கள் நிறைய இருக்கு. உங்களுக்கு விரும்பின கலர்ல செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். நீலம், பச்சைன்னு சொல்லி உங்களுக்கு விரும்பின எல்லா கலர்லையுமே இருக்குது வந்து. அப்போ நீங்க இந்த இடத்துக்கு வாங்க, நாங்கள் அட்ரஸை வீடியோ கடைசியில சேர்த்துக்கொள்கிறோம். மறந்துடாம நீங்க வந்து வாங்கிக்கொண்டீங்கன்னா உங்களுக்கும் பிரியோசனமானதா இருக்கும்னு நாங்கள் நம்புறோம். இப்போ அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா இதுல வந்து ஆரம் இருக்கு. என்னடா இவ்வளவு நேரம் உடுப்பை காட்டிட்டு இப்ப திடீர்னு ஆரம் காட்டுறோம்னு யோசிக்காதீங்க. அந்த உடுப்புகளுக்கு நீங்க போடக்கூடிய வகையிலான ஆரம் தான் இது வந்து. இப்ப நீங்க ஃபங்க்ஷன்களுக்கு கோயில்களுக்கு போய்க்க வந்து நகைகள் போட்டுட்டு போ பாயாம இல்லை நகை போடுற கஷ்டமா இருந்தா நீங்க இப்படியான ஆரங்களை வந்து போட்டுக்கொள்ளலாம் வந்து. இது வந்து ஐம்பொன்னுல செஞ்சபடியா கருக்காது. இது உங்களுக்கு உத்தரவாதத்தோட கூடின இது வந்து நீங்க லோக்கலா வெளியிடங்கள்ல வாங்கி ஒரு ஒரு நாளை போட்டுட்டு வீட்டை வைக்கிறதுக்கு இது ஐம்பொன்னுல செஞ்சதை வாங்கினீங்கன்னு சொன்னா நல்ல தரமானதா இருக்கும். விலையும் அவ்வளோ பெருசா இல்லை. நாங்க நம்பிக்கையா இங்க வந்து வளமையா வாங்குனாங்க. இன்றைக்கு கூட உடுப்பெடுக்க வந்து நாங்கள் அந்த இதெல்லாம் இன்னொரு வீடியோ ஒன்று தாரோம். நாங்களே இப்ப குழம்பி போய் நிக்கிறோம் என்னத்தை வாங்கிட்டு போறேன்னு சொல்லி. சரி, இது சம்பந்தமான விலை விவரங்களை வந்து கடை உரிமையாட்ட கேட்டுக்கொள்வோம்.
இதில் என்னென்றால் இதில் பலதரப்பட்ட மாடலில் இருக்குது. உங்களுக்கு வேணுமென்றால் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். இதை இதை மிஞ்சி இதை விடவும் கூட இருக்குது, எங்களுக்கு ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு விரும்பின மாதிரி பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் புது மாடல் வந்து வந்து கொண்டு இருக்குது. இப்போ வாரக்கிழமையிலெல்லாம் வரும், முத்து போட்ட இதில் முத்து போட்டெல்லாம் வரும், நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு ஈரோல இருந்து உங்களுக்கு இருக்குது. காசு மாலை எல்லாம் இருக்குது. காசு மாலை விலை குறைஞ்சதும் இருக்குது. ஆனால் அது ஐம்பொன் அல்ல. இது உங்களுக்கு எல்லாம் இதில் இருக்கிற அவலம் ஐம்பொனோட சம்பந்தப்பட்டது. கறக்காது. ஆறு ஆறு மாத கேரண்டியோட எங்களுக்கு தருவாங்க கடையில இருந்து. உங்களுக்கும் நீங்கள் எடுத்தால் அது ஆறு வருஷமும் பாவிக்கலாம். அவ்வளவு கேரண்டியோட நல்ல இதோட நம்பிக்கையாக பாவிக்கலாம். நீங்கள் ஏன்டா நான் என்னோட கணவர் வேண்டி இருக்கிறேன், இன்று வரையும் எந்த ஒரு குறை முறைப்பாடும் இல்லாமல் இருக்குது. ஏன்டா எல்லாரும் சொல்லி நான் நல்லா இருக்கண்டு. இதே மாதிரி இந்த ஐம்பொன் காப்புகள், ஐம்பொன் ஐம்பொன் சம்மந்தப்பட்டதெல்லாம் என்னோட கணக்கு இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு விலைக்கேற்ற மாதிரி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நார்மலான அடிப்படையில இருந்து நல்ல ஆடம்பரமான இதுல மட்டும் இருக்கு வந்து. அப்ப உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க தெரிவு செஞ்சு கொள்ளலாம் வந்து. இதுல நிறைய மாடல்கள் வந்து இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா தெரியும். இதுல சிலதுகள் வந்து தோடோட சேர்ந்து இருக்கு. இதுல ரெண்டுலையும் வித்தியாசம் பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து ரெண்டு செட்டோட சேர்ந்து தோடு இருக்கு. இதுல ரெண்டு செட் மட்டும் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு பேக்கெட் வந்து ஒவ்வொரு மாடல்ல இருக்கு வந்து. நீங்க ஒரு தனி ஒரு செட் வேண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம். இல்ல நீங்க இப்படி ஒரு செட்டா எடுக்க போறீங்கன்னாலும் எடுத்துக்கொள்ளலாம் வந்து. அப்ப நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க இந்த கடைக்கு வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
இதில் பெண்டன் மட்டும் இருக்குது பாருங்க. அம்மன் போட்டது, சில நேரம் அம்மன் போடாமல் இருக்குது, கனவித விதமாக இருக்குது. நீங்கள் வரலாம். இந்த பெட்டி நிறைய பெட்டி நிறைய அதான் இருக்கிறது. தனியாக பெண்டன் இருக்குது. உங்களுக்கு சங்கிலி, உங்களுக்கு என்ன மாடலில் சங்கிலி வேணுமோ உங்களுக்கு இப்போ அதில் சங்கிலியை போட்டு தரலாம். நீட்டாக வேணுமா கட்டையாக வேணுமான்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு தருவோம்.
இந்த இடத்துக்கு வாங்க, எந்த ஒரு அலட்சியம் இல்லாம பொறுமையா நிதானமா நீங்க நின்று செலக்ட் பண்ணி கொண்டு வீட்டை போகலாம். நீங்க வீட்டை போய்க்க மன திருப்தியோட போவீங்கன்றதுல எந்த ஒரு அச்சமும் இல்லை. எனவே இந்த இடத்துக்கு வாங்க. நாங்க அட்ரஸை நாங்க சொன்ன மாதிரி கடைசியில சேர்த்துக்கொள்றோம் வந்து இந்த இடத்துக்கு வாங்க. வாரது மட்டும் இல்லாம மறந்துடாதீங்க, எம்ஆர்டி வீடியோ பார்த்துட்டு வாரண்டு கட்டாயம் சொல்லுங்க கடைக்காரர்கிட்ட. உங்களுக்கு அவர் சொல்ற விலையில இன்னும் கொஞ்சம் குறைவா எங்களுக்காக குறைச்சி தருவார். நாங்க அவருக்கு சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. அப்ப நீங்க மறந்துடாம எம்ஆர்னு சொல்லுங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு மன திருப்தியோட வீட்டை போங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர் மயூ. நன்றி.
Thank you for